இன்றைக்கி நம்ம எக் ரோல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முட்டை என்னென்ன வேணும்னு பார்ப்போம். முட்டை 4 முட்டை எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் குடமிளகா பொடி பொடியாக நறுக்கிங்க. இது கேரட் துருவினது ஒரு கேரட் எடுத்திருக்கேன். வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிங்க. பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு fresh cream, fresh milk cream. இது ஒரு ஸ்பூனு மிளகு சீரகத்தூள், மிளகு அரை ஸ்பூனும் சீரகம் அரை ஸ்பூனும் சேர்ந்து அரைச்சது. உப்பு உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மைதா மாவுனால் செஞ்ச இந்த ரொட்டி வந்து இப்போ எல்லா இடத்துலையும் ரெடிமேடாகவே கிடைக்கிது. அதை வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை நீங்களே மைதா மாவுனால் பண்ணுறதுனாலும் பண்ணிடலாம். இது வந்து சாஸ், டொமேட்டோ கெச்சப். இது இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ அந்த ரொட்டியை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரோஸ்ட் பண்ண ரொட்டியை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி முட்டையில் வந்து மிளகு சீரகத்தையும் உப்பையும் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ் க்ரீம், அதையும் போட்டுடலாம். இந்த கேரட் போடுறேன், குடமிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் அப்புறமாட்டி கடைசியில் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முட்டை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து ஊற்றுங்க. இப்போ டொமேட்டோ கெச்சப் எடுத்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். இப்போ ரோல் பண்ணுங்கள்.
இப்போ இந்த எக் ரோல் ரெடி ஆயிடுச்சு. அங்கே அதை வந்து நம்ம ஏற்கனவே சுட்டு வச்சுருக்கோம் இல்லையா மைதா மாவு ரொட்டி, அதில் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி சுட்டு வச்சுருக்க பரோட்டாவில் மைதா மாவு ரொட்டியில் போட்டு இதை ரோல் பண்ணிக்கலாம். இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.